அப்போ அந்த உருவம் எத்தனை வயது என்னன்னு இன்னமும் சரியா விவரம் தெரியாது.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இந்த வெள்ளம் எல்லாம் முடிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சுமூகமான நிலைக்கு வந்து இந்த இடம் இந்த யாழ்ப்பாணம்ன்றது வந்துடுது. ஆனால் இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த வெள்ள அழுத்தத்தால் வந்து பாதிப்புகள் எல்லாம் குறைவு, அந்த வெள்ள அழுத்தத்தால் உயிர் சேதங்கள் பாதிப்புகள் குறைவுன்ற நேரத்தில் இன்றைக்கு ஒரு தகவல் நடச்சது பார்த்தீங்கன்னா இந்த தொண்டமனார் இந்த பாலத்தால் வந்து இதில் போய்கொண்டு கூடிய இந்த இடத்துல வந்து ஒரு உடல் ஒன்று தண்ணியில் மிதந்து போய்கொண்டிருக்கின்ற மாதிரி ஒரு தகவல் ஒன்று சமூக வலைத்தளத்துல எல்லாம் வந்துருந்தது. அப்போ இந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க, என்ன நடந்தது என்ன சம்பவம்ன்றதை பார்க்கறதுக்காக வேண்டி இப்போ இந்த இடத்துல எல்லாம் சரியான காற்று, அதோட இப்போ நீங்கள் இதில் பார்க்க முடியும் அந்த பாருங்க அந்த தொண்டமாறு அந்த பாலங்கள் எல்லாமே இப்போ திறந்து விடப்பட்டிருக்கு. அந்த வான் கதவு, அந்த நான் என்ன சன்னதிக்கு நடந்து போகக்கூடிய அந்த பாதை எல்லாமே திறந்து விட்டுருக்கு. அதால் வெள்ள நீர் வந்து இந்த இடத்தால சரியான வேகமாக ஓடிக்கொண்டு போயிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் நடந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஊர் மக்கள் தெரிவிச்சிருக்கிறோம். அது சம்மந்தமாக இந்த காணொலிக்கு தெரிவிக்கிறத நாங்கள் வந்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த காணொலியில் இன்றைக்கு என்ன நடந்திருக்குன்றதை நாங்கள் பார்க்கலாம்.
என்ன நடந்தாலும் எனக்கு இந்த இடத்துல இருந்து ஒரு தொலைபேசி மூலமே அழைச்சவ. அப்போ நான் இந்த இடத்துக்கு வந்தேன். நான் வந்து நாங்கள் சடலை தான் காணையில் கண்ட ஒரு 4-5 பேர் தான் எனக்கு சொன்னது, இப்படி தெரியப்படுத்தணும், இப்படி ஒரு பிரச்சனை ஒரு வாங்கும். இங்கே வந்தால் பொடியை நாங்கள் காணல, காற்று தானே தண்ணி ஓட்டம், அது தூரத்துக்கு போகும். தூரத்துக்கு என்ன நடந்தது உடனே நான் இந்த ஃப்ரெண்டை பிடிச்சி போட்டில் தேடி போனாங்க. போலீஸாக்களை கூட்டி கொண்டு தான் போனாங்க. போலீஸாக்களே ஒரு மணி 2 மணி கூட தான் வந்து நேவிக்காரர் வரையில எல்லாருக்கும் அடிச்சு அடிச்சு உடனே தெரியப்படுத்தினாங்க. இதுவரை நேரம் இப்போ கூட இன்னும் ஒரு கடந்த ஒரு 4 மணி நேரம் ஆச்சு. 4 மணி நேரத்துக்கு மட்டும் என்ன நேவிக்காரர் வரையில எங்களை சடலம் யார் என்னவோ ஒன்றுமே தெரியாது. ஆனால் நான் தேடுதல் பணியில் ஒரு 2 கிலோமீட்டர் கடலுக்கு போய் 2 போட்டில் எங்கட காசிலே வச்சு நாங்கள் போனாங்க. போலீஸாக்களுக்கு சொன்னாங்க, மற்ற இந்த கடத்தொழிலாளருக்கு சொன்னாங்க, ஒரு தரம் வரையில இந்த கடத்தொழில் ஒரு எங்களோட நண்பன் ஒரு தான் வந்தவர். அவர் வந்து உடனே போட் எடுத்து தேடி 2 கிலோமீட்டர் தாண்டி போனாங்க, காணையில் இது வரைக்கும் காணையில். அப்போ நேவிக்காரருக்கு மறை வச்சிருக்கு, இன்னும் வரையில. அவைய பார்த்து கொண்டான் இருக்கிறோம், அவையும் இன்னும் வரையில.
இதே மாதிரி முந்தி முந்தி நடந்திருக்கு சார்.
ஓ, இதுக்கு முதல்ல நடந்திருக்கு இப்படி இப்படி சம்பவங்கள் நடக்கிறது. தற்கொலை முயற்சிகள் தான் கூடுதலாக கூடுதலாக அப்படி தான் நடக்கிறது. இதை வந்து தங்களோட பிரச்சனை கொண்டு இதுக்காக சாதிக்கிறது.
ஆ ஆ ஆ. கிட்டத்தட்ட எங்கே இந்த பக்கத்தில் தான் வந்தது.
ஓ, சன்னதி பின்மீது இது இருக்குது அதெல்லாம்
ஆ ஆ.
தான் சொல்லி நான் அந்த மீன் பிடிக்கிறார்கள்.
அதை கண்டு தான் சொன்னது.
ஓ, கண்டு சொன்ன அப்புறம் நான் ஓடி வந்தேன்.
எத்தனை மணிக்கு இது உண்மையாக நடந்தது?
நடந்த ஒரு 10 மணி அப்படி இருக்கும் போல இருக்கு. நான் வந்து 11:30க்கு அப்புறம் 11:30 தான் நான் வந்தேன். 10 மணிக்கு நடந்திருக்கு இந்த சம்பவம்.
அதுக்கு பிறகு விழாது கூட வேற இல்லை.
இது வேற நேரமும் இன்னும் வரையில. இப்போ நேவிக்காரன் வருதுன்னு சொல்லிச்சுன்னா வரையில இஎஸ்ஆக்கள் வந்தவை வந்து பார்த்துட்டு அவையும் போயிட்டு தான் இப்போ நாங்களும் அதை பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ ஆ. இங்கே ஆக்கள் தவறப்பட்ட மாதிரி தகவல் ஏதாவது வந்தது கிட்ட?
ஒரு தகவலும் வரையில. சில நேரம் எங்கட உறவுகளாகவும் இருக்கலாம்.
ஆ
இதுவரை நாங்கள் போட்டுட்டோம், பயந்துருக்கிறோம், முக புத்தகங்களை பயந்துருக்கிறோம். என்ன உறவு யாருன்னு தெரியல.
சரி, நன்றி.
ஒரு 10 மணியோட நான் மீன் பண்ண வந்தேன். நான் என் சொந்த இடம் கேடாவில் சொன்னவனார். இல்லை வேற நிறைய மக்கள் எல்லாம் கூட்டமாக நின்றது இடத்துல.
இங்கே விடதில்ல. ஆ ஆ
கூட்டம் நின்றா அப்போ என்னென்னா ஒரு பொடி போதுன்னு சொல்லி கொண்டு நின்றவன். அப்போ நான் சொன்னான், இந்த வேலைக்கு எடுக்கலாம் தானே என்றால் பொடியான்ட்டு அது ஆக்கள் காய்ச்சொல்லியே வடிவம் எனக்கு தெரியலை. நான் அங்கே அந்த கொஞ்சம் தூரம் பார்க்க அப்படியே கருப்பாக போய் கொண்டே இருக்குது. அதுக்கு பிறகு ஜிஎஸ் கிடைச்சது, இந்த போலீஸ் ஆக்கள் கிடைச்சது. போலீஸ் ஆக்கள் வந்து என்ன தான் கேட்டவே, அப்போ வந்து ஆக்கள் எல்லாம் சொல்லிவிட்டு என்ன தான் கண்டான்.
ஆ
ஆனால் நான் வடிவாக பார்க்கல, ஒரு உருவம் அப்படியே மிதந்தோண்டு போனால் தான் கண்டது.
ஆ
அதுதான் பார்க்கும் போனால் போலீஸு கொடுத்துருக்கு. இப்போ அப்புறம் அது வேறு பெரிய எண் போய் போட்டில் எல்லாம் தேடி பார்த்தாவே இல்லை. இப்போ நேவி ஆக்கள் வருதுன்ட்டு சொல்லியிருக்கணும்.
ஆ ஆ ஆ
அதுக்கு தான் இப்போ நிற்கிறோம்.
இதுக்கு மேலே இப்படி தான் நடந்திருக்கோ?
இதுக்கு முதல் கன வேறு தாண்டு இவை எல்லாம் எடுத்து கொடுத்தா இருக்கணும்.
ஆ இதில்
ஓ, போன வருஷம் ஒரு பொடியன் தாண்டு அரை உயிரோட கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் செத்தது. அது ஒரு பருத்துற அப்படியே தான். இது இப்போ உருவம் எத்தனை வயது வயது கூடுனாலோ பொம்பளையோ ஆம்பளையோண்டோ அது ஒன்றும் தெரியாது.
இது அவ்வளோ மோசமான கடலை ஒன்று.
ஓ, இது இந்த வெள்ளை அங்காலெல்லாம் உங்கள் தென்மராட்சி அங்கால பக்கத்து வெள்ளம் முழுக்க இதுக்கெல்லாம் தங்கி நிற்கிறது. இந்த எரிக்கேசன் கதவு திறந்தோடனே இங்கே ஓடு மாற்றுவேன். அப்போ சரியான இழுவை தண்ணி. அந்த இழுவைக்கெல்லாம் இருமாங்க. இந்த குளிக்க வராக்கள் இதுண்டா வளையமா சாறு ஆக இருக்கு.
ஆ அந்த கதவுக்களால வந்திருக்குமாண்டு அப்படியே.
கதவுக்கு இல்லை, கதவுக்குள்ளதான அந்த சென்னதிக்கு வந்து குளிக்குங்கள் ஆக்கள் சின்னப்படியே வயது போனாங்களா.
ஆ
அப்போ அந்த கதவு வெளுத்து வந்தால் நீர் இழுப்பு தானே, அந்த நீரோடான அள்ளப்பட்டது. மற்ற இப்போ இங்கே அந்த நீர் இழுப்பு இல்லாட்டி இங்கே கிடந்திருக்கும் அந்த இது.
ஆ ஆ
அதோட சூழாக காற்று நிற்கிது, வெட்டத்தான் போயிருக்கு.
அங்கே தாண்டி போயிருக்கும்.
ஓ, மற்றது நின்ற ஆக்கள் எடுத்திருக்கும்.
ஆ
ரெண்டா கேஸு வல்ல, அது போலீஸ் கேஸு வரல, நீ என்ன மாதிரி எடுத்தது அது அந்த பயத்தெல்லாம் விட்டவே.
இப்போ கிட்ட இதுக்கு இந்த கிட்ட இடத்துக்குள்ளேயே நடந்த மாதிரி அப்படி சம்பவம் ஏதாவது நடந்த மாதிரி கான் இல்லை.
ஓ, இது போன வருஷம் நடந்தது.
இப்போ இந்த முறை இந்த மலைக்கு ஏதாவது யாரும் விழுந்தா அப்படி கான்.
இந்த முறை தான் இதுதான் அந்த வடிவா இந்த இதாக தெரியலை.
ஆ
போன முறையும் எல்லாம் எடுத்தபடி அளவுக்கு போலீஸாக்கள் வந்து இதாண்டி நாங்கள் இப்படி தான் அடுத்தாண்டு சொல்லி எல்லாம் சொல்லி இதாண்டது.
ஆ அப்போ இன்னும் தெரியாது என்னண்டு.
இன்னும் தெரியாது, எடுத்தால் தான் தெரியும்.
ம் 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 அப்போ நீங்கள் அப்போலேருந்து இப்படி நிற்கிறீங்க இங்கே தான்.
ஓ, நான் வீட்டை போட்டு வந்தேன். நான் அப்புறம் மீன் மண்டி ஒன்றை கொடுத்துட்டு வந்தேன். என்ன போலீஸாக்கள் கட்ட எப்படின்னு நான் சொன்னேன், நான் வேற பாட்டு தர மாட்டேன். அப்புறம் கொஞ்சம் தெரியாது விரட்டி போட்டுட்டோம். பின்ன நான் சொன்னேன் சரி பிரச்சனை என்னோட கொடுத்தேன்.
இல்லை நடந்தே சொல்ல.
கண்டதை உள்ள சொல்லத்தானே மனுஷன், இது என்ன பொய்ய?
தொழில்கள்லாம் போகலாம் இதுக்குள்ள இப்போ போகிறதா வளமை பிரச்சனை இல்லை.
ஓ ஓ, வளமை திரும்பி
ம் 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 சரிண்ணா.
படிக்க சொல்வழிங்களாங்கல்ல அதால சாறு வளமையாக போச்சு.
வருஷம் வருஷமா இந்த விடத்தை என்னன்னு சொல்கிறது என்ன?
ஓ, இது சின்ன கடை.
ஆத்துவாய். பேர் சொல்ல போனால் வெளியாக்கள் வந்து சொல்ல போனால் பேர் விடம்னு கேட்டால் என்ன சொல்றது?
இது அக்கறை பீச்சாண்டு பீச் அங்கால அடக்கு.
ஆக்கரை. ஆ
இது சின்ன கடற்கரை. இது ரெண்டும் இப்போ பீச்சாக போச்சு.
ஆ ஆ காலங்காலமாக இப்படி தான் பிரச்சனை என்ன வருஷத்தில் ஒன்று.
காலம் முந்தி அப்படி இல்லை.
ஆ
இல்லை, தொடர்ந்து இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 6-7 வருஷமாக நடந்தது.
ஒரு குறுகிய நாளைக்குள்ளான்னு இப்போ அப்படி வந்து ஒரு 5-6 வருஷத்துக்குள்ளான்னு இந்த
6-7 வருஷமாக இது நடந்தது.
சின்ன பிள்ளைகள் ஸ்கூலுக்கு வந்து குளிக்கிறாங்க. அதுக்கு முதல்ல வந்து பயத்தில் இறங்குறது அவங்களுக்கு அனுபவம் தெரியாது.
ம் பிரச்சனை இல்லை.
சின்ன பிள்ளைகள்
நீங்கள் மறிக்கலையா? மறிக்கலையா குளிக்க
பெரியாக்கள் சொல்கிறாரு சார் சொன்னா அவங்க பேசி போவோம்.
உங்களை?
உங்களை பேசுவாங்க.
மதிக்கிறாங்க.
ஏண்டா ஒரு 15-16 வயது முடியும் கொஞ்சம் தெரியாது. பார்த்து குளிக்கிறாங்க அவங்க கொஞ்சம் மதியாகும்.
ஆ சொல்லு கேட்க வேண்டாம்.
உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு தெரியுமோ, அந்த அந்த ஊர் வந்தோன்னா அப்போ இங்கே தாக்கள் பயத்தில் ஏன் சோழியே அது இதை கொஞ்சம் இளம் சமுதாயம் கொஞ்சம் இதை தவிர்க்கலாம்.
ம் ம். ஆனால் முந்தைய அதில் போலீஸாக்கெல்லாம் ரெண்டு வேலை அதில் இப்போ இல்லையேன்னு. ம் ம்.
இதை தவிர்க்கலாம். இந்த சாவை தவிர்க்கலாம். கொஞ்சம் இளைஞருக்கு கொஞ்சம் தெரியாது. முன்பெரும் இப்படியா நேரம் நீந்த தேவையில்லை தானே. மேன்
இங்கே பக்கத்தால
ஓ மேன் நேரம் நீந்த
ஆ அந்த அதுக்கிட்ட
பீச் அடி பக்கத்தில் நாங்கள் கூட வந்து
வாரது என்ன? ம் ம்
இந்தியாவில் கொஞ்சமாக இருக்கிறாங்க. இந்தியாவில் பக்கத்தில் அங்கால
ம் ம். இப்போ நீங்களும் தொழில் போகிறது. ஆ என்ன வேறு மீன் படலாம் மலைக்கு போயில்லையாக்கும் என்ன?
இப்போ நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தாங்க. பார்த்தாங்க.
ஆ ஞாபகம் ரொம்ப போனீங்களா உங்களுக்கு?
ரெண்டு போட்டு
ம். உங்களுக்கு போயிருக்கோம் நீங்கள்.
இந்த தண்ணி முழுக்க இதுக்கெல்லாம் இந்த வாரம்
இது நியாயமான ஆளை பண்ணும் அதில்
ஞாபகம் தான்.
இதுலையோ ஒரு ஆளை தாக்குமா?
ஓ ஒரு ஆள் இந்த போச்செல்லாம் வருவேன்.
இது குதிரை என்னென்ன பார்க்க அப்படி தெரியல ப்ரோ.
ஓ ஓ அதால எடுக்க இல்லை, அதான எடுக்க
32 கதாகாலத்தில் வந்தது.
ஆ 37 அடியிலையோ இல்லை?
பார்க்கல உங்களுக்கு இதாக்குறாங்க.
ஓ
நீங்க இதுல நடந்தே போயிடாது. இங்க போனீங்கன்னா தோண்டி வரும். அதுக்கான இந்த குடியாக்களும் தெரியாது.
ஆ அடிச்சு கொண்டே அங்கே விட்டு தான் வர முடிவு.
ஓ அங்க ஆமா
ம் ம்.
பீச்சுக்காரர் கூடி இதுல இறங்குற இல்லை பெருசா அங்கே
தொழில் என்ன
நடுவுக்குள்ள போய் நின்று
கீழே அவ்வளோ
பேசினா வந்து அப்படியே
வெள்ளை போனால் பிரச்சனை இல்லை, ஆள் போனால் தானே. ஆ இதை அறிஞ்சோடனே.
அவங்க பார்த்து கொண்டுண்டவங்க
ஆ
போலீஸ் இந்த கேஸுகள் வந்து கோர்ட்டுக்கு வாங்க வாங்கி வாங்க அதால அவங்க
நிறைய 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 மக்கள் நின்றது. ஆனால் பயத்தில் அப்போ
எல்லாம் பார்த்து
அதே வந்து பார்த்துட்டு போயிட்டேன், ஒன்றும் இல்லை. என்ன
அது
அதான் வந்து
சரி ப்ரோ. ஆ ஆ ஆ
வந்து
முதல் இதுக்கு முதல் வரைக்கும் நீங்கள் உடனே எடுத்து கொடுத்துட்டீங்களா இல்லை வந்த அப்புறம் தான் எடுத்ததோ?
தாண்டிட்டாங்கன்ட்டு நாங்கள் வங்கி எடுக்கிறது.
சில பேர் அண்ணன் என்ன சொல்லுங்க, கூட்டமா வருவாங்க படிக்கல் தாண்டா அப்புறம் சொன்னாங்க.
ஆ ஆ
இப்போ தச்சுரா தாளை கஞ்சினா நீ இந்த பீச்சுக்காரர் தொழிற்சேராக இங்கே விலை தட்டு விட நின்று
ஆ ஆ
இப்போ இதே உயிரோட
அப்படியானங்களை சொன்னா டப்பன் எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் கூடாது.
இதே உயிரோட
பயத்துல என்ன செய்யறான்டா விட்டுட்டு ஓடி போய் தான் வீட்டுல போய் சொல்றோம் இப்படி கொண்டு வந்தாண்டா.
இதே உயிரோட இப்போ விழுந்திருந்தா உயிரோட விழுந்திருந்தா
அப்போ இங்கே ஆள் முடிஞ்சிருந்தானே உடனே சொல்லுன்னா பரவாயில்ல.
அதுதான்.
எடுப்பாங்க.
ஆ இதில் என்ன காப்பாற்ற தானே.
காப்பாற்றி என்ன பிரச்சனைனா அப்புறம் வந்து உயிரோட இருந்தா கட்டாயம் பண்ணுறாங்க.
அதான்.
போன வருஷம் தாண்டபடி என்ன இங்கே சொல்லல தான் வீட்டை போய் தானே சொல்லி வீட்டுக்காரர் குளறி கொண்டு வந்த அப்புறம் இங்கே தெரிஞ்சது.
உடனே தான் அங்கே அவங்க அங்கே அங்கே அங்கே
ஆ
இது அந்த குறுமுடி
தாண்டான்னு சொன்னவங்க பொடி எடுத்து கொண்டு
ஓ அது அங்கே தாண்டி இதில்
கிராமத்தில்
வேதாடு.
அங்கே அந்த அதுக்கு 6 7 குடி
இதுக்கு பேசாமல் போடலாம் என்ன இதுக்குள்ள குளிக்காதங்க வராதங்க போகாதங்கன்றாலும்
இல்லை நீங்கள் என்ன சொல்லுங்க, அந்த பெரிய கொஞ்சம் கொஞ்சம் வடிவா கதைச்சு இப்படி ஒரு எச்சரிக்கையாக ஒரு போட்டை போட்டு மற்ற இந்த ஊர் மக்களுக்கு ஒருக்கா வந்து கூட்டங்கள் வச்சு ஜிஎஸ் மூலம் போலீஸை கூப்பிட்டு வச்சு இப்படி ஒரு அளவான வயது படிகள் இந்த கட்ட இந்த மாதம் இந்த தண்ணிகள் இறங்கக்கூடாது ஒரு எச்சரிக்கை வச்சா கொஞ்சம் உயிர் சேதம் வராது.
இது சொல்வது கேட்க மாட்டேன்.
குறையும் என்ன?
ஓ குறை.
ம்.
நீரோட்டம்
கேட்க மாட்டாங்க.
பீச்சுக்கு வர சும்மா நோம்பலாக இருந்து காய்ச்சி காய்ச்சி ஒரு பண்ணா போகலாம் தானே.
வீட்டே தெரியாம கூட்டிட்டு வருங்க.
அங்கே என்னன்னா அக்கோவில் பாய்ச்சி போட்டு தண்ணியில் இறங்குனா அது இன்னும் ஒன்றும் செய்யலாம்.
தண்ணிக்கு இறங்கினா தண்ணி சொல்லு கேட்கும்.
சும்மா படுத்தாலே படுத்ததான்.
அப்படித்தான் அந்த புதிய பாதரா ஏன் பாதராத்தை பிடிக்கிறது அப்படித்தான்.
ஒரு நாளும் அல்கோஹால் பாய்ச்சி போட்டு நான் அல்கோஹால் பாய்க்கிறேன் இல்லை, வெத்தில ஒன்று தான் போடுறது.
தண்ணிக்கு தான் கூடாது.
பாராத்தை பிடிக்கிறது நல்ல வரும்
நான் செய்கிற மெக்கானிக் வேலை,
ஆ ஆ
கரையை பார்த்தோன்னா இழுத்து கொண்டு விட்டு விடுவாங்க.
பெயிண்டிங் மெக்கானிக் வேலை நான் செய்கிறது வெத்தில ஒன்று தான் போடுறேன். அல்கோஹால் பாய்க்கிறேன். ஆனால் அல்கோஹாலை பற்றி கொஞ்சம் அனுபவம் சரி.
தெரியும், விஷயம் தெரியும். ம். ஆக்களை சொல்லணும் என்ன இதுக்குள்ள வராங்க கொள்ளாங்க இந்த நேரங்கள்.
எங்க எச்சரிக்கை போட்டது, எச்சரிக்கை போட்டது
எச்சரிக்கை போட்டு போட்டாலும்
ஆ பிறகுங்க அக்கா.
அதெல்லாம் பிடிக்க போடாது.
போட்டால் அவங்க என்ன இரவுலேயும் வந்து தண்ணி அடிக்க
தண்ணி அடிக்கிறது இருக்கிறது
தண்ணி அடிக்கிற
பாட்டியல் கேக்கு வெட்டுற அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
அங்கே பாருங்க அதில் உடைச்சி அடிக்கிறது
கேக்கு வெட்டுறாங்க போத்தில் உடைக்கிறதுன்றது
ம்
உடைச்சி
இது கொஞ்சம் எச்சரிக்கையாக கொஞ்சம் செய்தால்தான் சரி.
சரி வர
தனியாகவே 18, 19 போவாங்க.
பிள்ளைய பற்றி வளர்க்குறன்றா சும்மா விஷயம்.
பின்ன வளர்க்குறாங்க. இப்போ இதில் அந்த உருவம் எத்தனை வயது நண்டு இன்னமும் சரியா விவரம் தெரியாது.
அங்கே போச்சுன்னா அங்கே ஏறும் எங்கே எடுக்கலாம்.
கேட்க
சில நேரம் எல்லாம்
ஆ சரி கொஞ்சம் செஞ்சு போய்
இப்போ 3 வருஷத்துக்கு முன்னால் குளிக்க வந்தது.
12 மணி நேரத்துக்கு அந்த பொடி கடை
பரமடுத்தா பிறகு. ஆ
காலத்தை செத்து ஏதாவது நீரோட தட்டுப்படுத்தா அந்த பொடி போயிடும்.
நேரம் போக போய் நிமிதா பேர் என்ன?
ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஐயா ஒரு நாள் குளிக்க போனோம். இன்னும் பொடி எடுக்கல. நாங்களும் ஒரு 10 போட்டு விட்டு 3 நாளாக தேடினாங்க. இங்கே மாதிரி எல்லாம் அவங்க கிட்டே எல்லாம் போய் வந்தனாங்க. நேவிக்கு அறிவிச்சு கொடுத்தான். நேவியும் பார்த்தது, நாங்களும் பார்த்தோம். ஊர் மக்கள் இங்கே தொழில் செய்கிற மக்கள் எல்லாம் போய் பார்த்தோம். இன்னும் இது வேறு எடுக்க
அப்போ அவருக்கு டீச்சருக்கும் செய்யலை.
இறுதிக்கு அந்த ரெட்டி அதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு பிறகு சில நேரம் சைக்கிள் நின்றது. அவர் வச்சு இந்த காசு நடந்தது, ஆள் இல்லை. அதுவும் ஒரு பீச்சுக்கார ஆக்கெல்லாம் சொன்னது, இவர் நாங்கள் போக மாட்டோம், இதில் குளிச்சு ஒன்றுண்டவர். அதனால தான் அது அந்த சரியாக சொல்லப்பட்டது. மற்ற இப்போ ஆள் இல்லை 3 வருஷம். ஆனால் தண்ணியில் எங்கேயும் இன்னும் இல்லை.
அங்கேண்டே தெரியாது. அப்போ
அது கடல், நீ கடல் அடிக்க தான் வரும்.
ஓ, இதே மாதிரி தான்,
ஆ
இதே மாதிரி.
இதே மாதிரி தான்.
ஆனால் இந்த பொடி எப்படியும் கிடக்கும். இது எப்படியும் இந்த கரை வழி அங்கேயும் வரும்.
ஆ
நேவி வந்தால் தெரியும்.
அவங்க கொஞ்சம் அந்த சுழியோர் ராக்கெல்லாம் வந்துச்சுன்னா என்ன? ஆ கொஞ்சம் ஆழமாங்கெல்லாம் போய்க்கு கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சாக்கள் போனால் அப்படி எடுக்கலாம். சரி சரி பார்ப்போம். ம்.
கூட எது 40-45 வருஷம் பெறும் பெரிய ஆக்கள் சொல்லு.
ஆ
16 பேர் அதில் ஒரு அப்படியே மாமன் மேர், ஊரா மக்கள், மச்சான் மேர் எல்லாம் அப்படி.
இதில் சுற்றுது ஒரே அடியா? ஆ
அது ஒரு சுழி கிடக்கு. எங்களுக்கு தெரியாது, பெரிய ஆக்கள் சொல்ல கேள்வி உண்மையா செத்தது உண்மை.
இந்த இந்த இடம் வந்து பலி எடுக்கிற இடம் தானே?
எடுக்கிறான் இல்லை, எங்கட காவனை இருந்தான்
ஆ சரி சரி. ம்.
எடுக்கிற இடம் இல்லை, எங்கட
ஆ
8 வயசுக்குள்ளே மாமன் மச்சான் அது அவடத்தெல்லாம் அந்த சுழி கிடக்கலாம்.
அங்கே அந்த ஆ
அந்த பீச்சுக்கு நேர அதெல்லாம் ஒரு சுழி கிடக்கு. அந்த சுழி இப்போ அந்த சுனாமிக்கு பிறகு சுனாமி அடிச்சது, அதுக்கு பிறகு அந்த சுழி அவடத்துல இல்லையா. எனக்கு பெரிய கிடங்கு வந்து
கொண்டு போட்டது
இல்லை தான். அதுக்கு பிறகு அந்த இடுவே இல்லை. இல்லாத வந்து.
ஆ அதுக்குள்ளால தான் வந்தது உண்டை
ஓ, அது பெரிய பாலம் இருக்கு.
ஆத்து வாயோ.
நான் கண்டது விட தெரியல.
ஆ ஆ இதுலேருந்து பார்க்கவும் வடிவாக இருக்கு. ஆனால் இந்த பயங்கரம் தான் பிரச்சனையே என்ன
ஓ, மீன் கொஞ்சம் ருசி கூட
இஞ்ச யானையா?
யாழ்ப்பாணத்தில் பருத்துல பீச்சு மீன் கண்ட ஒரு மரியாதை.
ஆ வந்து இங்கே.
ஓ, வந்து.